வணக்கம் காய்ஸ், உங்கள் எம்ஜே பவி. என்னுடைய சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் அது மட்டும் தான் பண்ண போறீங்க, பண்ணி கொண்டு பாருங்க. இப்ப வீடியோக்குள்ள போவோம். ஸ்ரீலங்காவும் பாகிஸ்தானும் மோதுகின்ற இந்த சர்வதேச டி டுவெண்டி வேர்ல்டு வேர்ல்டு கப்புக்கான ஒரு பயிற்சி ஆட்டம் மாதிரியான ஒரு தொடர் தான் இந்த தொடர். எல்லா அனைத்து போட்டிகளுமே தம்புள்ளையிலே நடக்கிறது. முதலாவது போட்டியில பாகிஸ்தான் அபார வெற்றி அடைஞ்சாங்க. இரண்டாவது போட்டி மழையின் காரணமாக சமநிலை அடைந்தது. மூன்றாவது போட்டி மழை குறுக்கிட்டது, ஆனா பன்னிரண்டு ஓவர்களாக மாற்றப்பட்டது. சரி, இப்ப போட்டி இந்த சுருக்கத்துக்குள்ள போவோம். போட்டி என்ன நடந்திருக்கு, என்ன திருப்பு முனையில இந்த போட்டி இருக்குது என்னதை பார்ப்போம். போட்டியில இன்றைக்கு மூன்று பேர் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். ஒன்று தீக்ஷனா, அடுத்தது நம்மளுடைய இஷான் மலிங்க, மத்தீஷா பதினாரா, மூன்று பேரையும் களத்துக்குள்ள திருப்பி கொண்டு வந்திருந்தாங்க. ஸ்ரீலங்கா டீம் ஓபன் பேட்டிங் நூத்தி அறுபது ஓட்டங்களுக்கு ஆறு இலக்குகளை இழக்கிறாங்க. பத்தும் நிஷங்க இரண்டு பந்துகளில் எந்த ஒரு ஓட்டம் எடுத்துக்கொள்ள இயலாத அளவுக்கு ஆட்டம் இழந்து வெளியே சென்றிருந்தார். கமில் மிஷாரா இருபது ஓட்டங்கள் எட்டு பந்துகளில மூன்று பவுண்டரி ஒரு சிக்ஸர்கள். குஷால் மெண்டிஸ் முப்பது ஓட்டங்கள், ஒரு பிடியெடுப்பை தவற விட்டா அடுத்தடுத்த பந்துகளை இப்படி பனிஷ் பண்ணணும்ன்றதை குஷால் மெண்டிஸ் காட்டியிருந்தாரு. பதினாறு பந்துகளில இரண்டு சிக்ஸர்கள் இரண்டு பவுண்டரி, நூற்றி எண்பத்தி ஏழு தசம் ஐந்து என்ற ஸ்ட்ரைக் ரேட். அதுக்கு பேருந்து தனஞ்சய டி சில்வா, குஷல் மெண்டிஸ் இருவருமே ஒரு இணை இணைப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தாங்க. டி சில்வா பதினைந்து பந்துகளில நான்கு பவுண்டரிகள் கிரவுண்ட் முறையாக அடித்திருந்தாரு. அடித்தாட போய் ஆட்டம் இழந்திருந்தாரு என்பது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். அடுத்தது அசலங்க இருபத்தி ஒரு ஓட்டங்கள். இப்ப அசலங்கான பேட்டிங்கை விட நமக்கு நேற்றைய தினம் கவர்ச்சியாகவும் மிகவும் தசுல் ஷானகாவை ஃபுல்லா போக்கஸ் பண்ண வச்சிருந்தது. கடைசி இறுதி ஓவர் வசீமை போட்டு துவச்சிருந்தாரு. மூன்று பந்துகளுமே ஹேட்ரிக் சிக்ஸாக அடிச்சிருந்தாரு என்றுதான் சொல்லணும். முப்பத்தி நான்கு ஓட்டங்கள், ஐந்து சிக்ஸர்கள், நான்கு சிங்கிள் என்றுதான் சொல்லணும். தசுல் ஷானகா நேற்று மனுஷன் இருந்த அந்த எனர்ஜி என்றது வேற லெவல் என்றுதான் சொல்லணும். முன்னூத்தி எழுபத்தி ஏழு தசம் ஏழு எட்டு என்ற ஸ்ட்ரைக் ரேட். குறிப்பாக இப்படி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டை விளையாடி இருந்தா, வேலைக்கு இறங்கி இப்படி விளையாடி இருந்தா ஸ்ரீலங்கா டீம் பன்னெண்டு ஓவருக்குள்ள இருநூறு ஓட்டங்களையும் அடிச்சிருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பன்னெண்டு ஓவருக்கு நூத்தி அறுபது ரன்ன்றது ஒரு இமாலய ஓட்டம் தான். ஸ்ரீலங்கா டீம் கடந்த போட்டியில விட்ட புலைய இந்த போட்டியில நிவர்த்தி செஞ்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். லியனகே தொடர்ச்சியாக இருபதுக்கு இருபது குழாத்துல இடம் பிடிக்கணும், வேர்ல்டு கப்புக்குள்ளேயும் நாம் வரணும் என்ற மாதிரி விளையாடி இருந்தாரு. இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள், எட்டு பந்துகளில் மூன்று பவுண்டரி, ஒரு சிக்ஸர். வனிந்து ஹசரங்க ஒரு பந்து ஒரு ரன், அவருக்கு கிடைச்ச பந்து ஒன்றுதான் ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணியிருந்தாரு. அது வேற விஷயம். சரி, ஸ்ரீலங்கா டீம்ல பந்து வீச்சாளர்கள் என்ன செஞ்சிருக்காங்க?
வனிந்து ஹசரங்க மூன்று பந்து பரிமாற்றம் வீசி மூன்று இலக்குகளை எடுத்திருந்தாரு. இதுல முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டு கொடுத்திருந்தாரு. அவருடைய சர்வதேச இருபதுக்கு இருபது தொடர்ல நூற்றி ஐம்பதாவது இலக்கையும் கைப்பற்றி இருந்தாரு என்றது இந்த போட்டியில தான் என்றது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். ஸ்ரீலங்கா டீம் உண்மைக்குமே ஒரு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்திருக்காங்க. பதினான்கு ஓட்டங்களால வெற்றி. இதுல மதீஷ பதினாறு ஒரு துல்லியமான ஒரு ஜோக்கர் பந்து ஒரு இலக்கையும் கைப்பற்றியிருந்தாரு. மன்னிக்கணும், இரண்டு இலக்கை கைப்பற்றியிருந்தாரு. இன்றைய தினம் முற்று முழுதாக லசித் மலிங்க கிரௌண்டை சுத்தி சுத்தி சுத்தியே திரிஞ்சிருந்தாரு. அணிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிறதாக இருக்கலாம். இந்த போட்டி முக்கியம், இருபதுக்கு இருபது உலக கோப்பைக்கு அணியை தயார்படுத்த வேண்டிய ஒரு காரணம் என்று லசித் மலிங்க என்ற முகத்துல அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று தெரிஞ்சிருந்துச்சு. உண்மைக்குமே ஸ்ரீலங்கா டீம் இந்த போட்டி ஸ்ரீலங்கா டீம் வின் பண்ணினது இன்னும் ஒரு கான்பிடண்டா போவாங்க. இதுக்கு பேரு இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கிலாண்டோட ஓடிய போட்டி மூன்றும் டி டுவெண்ட்டி போட்டி மூன்றும் விளையாடிட்டு ஸ்ரீலங்கா டீம் நேரா வேர்ல்டு கப்புக்குள்ள போக போறாங்க. டி டுவெண்ட்டி உலக கோப்பைக்கு மூன்று போட்டிகளையும் இங்கதான் நடக்க போகுது. அதுக்கு பேர் இந்த சூப்பர் எயிட் மட்டும் அவைலபிள் ஆடுவாங்க ஸ்ரீலங்கா என்றது குறிப்பிட கொள்ளலாம். ஸ்ரீலங்கா அந்த ஸ்குவாடுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆஸ்திரேலியா மட்டும்தான் பெரிய டீம். ரெண்டாவது பொசிஷன்ஸை பிடிச்சாலும் ஸ்ரீலங்கா சூப்பர் எயிட்டுக்கு போகலாம். ஆனா ஆஸ்திரேலியாவே ஸ்ரீலங்கா டீம் நம்ம மண்ணில் வச்சு நாக் அவுட் பண்ணி அனுப்பினாங்க. பாப்போம் ஸ்ரீலங்கா டீம்ல கெத்து எப்படி இருக்க போகுது. ஸ்ரீலங்கா டீம் இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடுன்னு ரிலீஸ் பண்ணல எனக்கு தெரிஞ்சு இதுல இருந்து ஒரு பதினஞ்சு பேர் தான் வர போறாங்க. அது தெரிஞ்சு போச்சு இவங்க எல்லாருக்குமே. ஆனா குறிப்பாக இந்த குழாமுல நிசங்காவை எப்படியாவது ஃபோமுக்கு திருப்பி கொண்டு வரணும். இல்லாட்டி மனுஷன் ஃபோமை திருப்பி கொண்டு வந்தா ஸ்ரீலங்கா டீம் வேர்ல்டு கப்புக்குள்ள சூப்பர் எயிட்டுக்கையும் போய் செமிக்கையும் கொண்டு போற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீம் தான் ஸ்ரீலங்கா. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை எம்ஜி பவி. டாடா.